Hello, யாரு?
என்ன மாமா அதுக்குள்ளேயே என் நம்பரை டெலீட் பண்ணிட்டீங்களா? நான் தான் அவங்க பொண்டாட்டி அக்ஷயா.
நான்சென்ஸ், உனக்கு கொஞ்சம் கூட புத்தி இல்லையா? எவ்வளோ சொன்னாலும் உன் மண்டைக்கு ஏறாது. எனக்கு ஃபோன் பண்ணாதன்னு சொன்னேன் தானே. நீ தான் என்னை வாண்டான்னு விட்டுட்டு போயிட்டல்ல, இப்போ எதுக்கு மறுபடியும் என்னை ஃபோன் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணுற?
ஆமாம் மாமா, நான் தான் வேண்டான்னு, இப்போ நான் தான் வேணும்னு சொல்கிறேன். சாரி மாமா, என்னை மன்னிச்சிடு. இந்த அக்ஷயாவை மன்னிக்க மாட்டியா நீ?
நீ வேணும்னா உன்னை கட்டிக்கிறதுக்கும் வேண்டான்னா உன்னை விட்டுட்டு போகிறதுக்கும் என்னை என்ன நினச்சின்னு இருக்க நீ? உனக்கெல்லாம் அறிவே இல்லையா? சும்மா சும்மா என்னை டிஸ்டர்ப் பண்ணாத.
அது இருக்கட்டும், என்ன தரகர் மூலியமாக பொண்ணு பார்த்தா நானும் எங்கள் அப்பாவும் எதனா செஞ்சு இந்த கல்யாணத்தை நிறுத்திடுவோன்னு உங்கள் அம்மா, அதாவது என்னோட அத்தை, தெரிஞ்சவங்க மூலியமாக பொண்ணு பார்க்குற மாதிரி தெரியுது.
அதை பற்றி உனக்கு என்ன? உன் வேலையை பார்த்துன்னு போ.
உங்களை கவனிக்கிறது தானே மாமா என் வேலை. இதை விட பெரிய வேலை எனக்கு என்ன இருக்குது சொல்லுங்க.
அக்ஷயா, என் பொறுமையை ரொம்ப சோதிக்கிற.
என்னை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்தது நீங்கள் தானே. நம்ம மறுபடியும் கல்யாணம் பண்ணிக்கலான்னு சொன்னப்போ நீங்கள் ஊன்னு சொல்லியிருந்தா நான் ஏன் இந்த வேலையெல்லாம் பார்க்க போகிறேன்?
என்னை என்ன உங்கள் வீட்டு வேலைக்காரன் நினச்சியா? வானா வரத்துக்கும் போனா போகிறதுக்கும்.
அச்சச்சோ, ஏன் மாமா இவ்வளோ பெரிய வார்த்தைலாம் பேசுகிறீங்க?
இங்கே பாரு அக்ஷயா, எனக்கு உன்கிட்ட பேசுறதுக்கு துளி கூட விருப்பம் கிடையாது. மரியாதையாக ஃபோனை வை.
இப்படியெல்லாம் பேசிட்டா நான் உங்களை விட்டுருவேன் நினச்சிங்களா? சான்ஸே இல்லை மாமா, உங்களை நான் விடுறதா இல்லை. மிஸ் அக்ஷயா மிஸ்ஸஸ் அக்ஷயா ஜீவாவை மாற போகிறது உறுதி.
இப்படியே கனவு கண்டு நிறு, சரியா? என்ன நீ டிஸ்டர்ப் பண்ணாத, ஃபோனை வை முதல்ல.
ஹலோ ஹலோ, பொண்ணு பார்க்குறீங்களா? பாருங்க பாருங்க, எத்தனை பொண்ணு வேணாலும் பாருங்க, யாரை வேணாலும் பாருங்க. இந்த கல்யாணத்தை நடக்க விட்டாதானே. எங்கே சுவிட்ச் போடணுமோ அங்கே போடுறேன். இந்த அக்ஷயாவை பற்றி தப்பு கணக்கு போட்டுட்டீங்கள, நான் யாருன்றதை காமிக்கிறேன்.
1 ஹவரில் வரேன்னு போனவளுங்க எவ்வளவு நேரம் ஆச்சு, இன்னும் ஆளே காணோம். வரட்டும் வரட்டும், இவளுங்க ரெண்டு பேருக்கும் குளிர் விட்டு போச்சு. ரெண்டு பேரையும் உண்டு இல்லைன்னு ஆக்கிடணும். என் பொண்ணு வேற கோச்சிங் போயிட்டா, என் ரெண்டு பசங்களும் வேலையிலேருந்தே வந்துட்டானுங்க. இவளுங்களுக்கு உடம்பு மேலே பயம் இல்லை, அதனால தான் இப்படி ஆடுறாளுங்க.
Chinna ponnu, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது Chinna ponnu. இந்த மாமியார் வேற பறான் எப்படி உக்காந்து இருக்கு.
நீங்கள் எதுக்குக்கா பயப்படுறீங்க? நீங்கள் பயப்படாதீங்க, சும்மா இருங்க. இல்லை Chinna ponnu, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, திட்டுவாங்கோ. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், இருங்க. அத்தை என்ன பண்ணுறீங்க அத்தை?
எப்போ போனதுடி நீங்கள்? எப்போ வந்துன்னு இருக்கிறது?
காலையில் 10 மணிக்கு போனோம் அத்தை. இப்போ டைமு 5 மணி. 5 மணிக்கு வந்திருக்கோம்.
என்ன நக்கலா? ஒரு ஹவரில் வரேன்னு சொல்லிட்டு போனது.
ஆமாங்க அத்தை, போன இடத்துல அப்படி இப்படி இருக்கும், முன்ன பின்ன ஆகும், அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்.
ஏ ராணி, என்ன உனக்கு என்ன அவ வாயா? நீ வாய் திறந்து பேச மாட்டியா? அவ்வளோ அழுத்தம்.
அது இல்லை அத்தை, நீங்கள் ரொம்ப கோவமாக இருக்கீங்கல்ல, அதுதான்.
பாவம் என் பொண்ணு வந்து ஒரு வாய் சாப்பிட கூட இல்லை, அப்படியே போயிட்டான். எவ்வளோ நேரம் உங்களுக்கு வெயிட் பண்ணுறது?
ஐ என்ன அத்தை, நாற்று வந்துச்சா? நேற்று தானே போனாங்க இங்கேருந்து.
என்னடி என் பொண்ணு நாத்து கீத்துன்ற?
ஐயோ, நீங்கள் பழைய காலத்து ஆள் அத்தை, உங்களுக்கு அதெல்லாம் தெரியாது. நாத்த நார் ஓட ஷார்ட் ஃபார்ம் நாத்து.
என்ன உங்க அக்கா வீட்டில் கவனிப்பு பலமோ? அங்கேயே உக்காந்துட்டேன்.
ஆமாங்க அத்தை, இவங்க அக்கா வீட்டில் என்னமா கவனிக்கிறாங்க. ச்சே, நம்ம கூட நம்ம வீட்டுக்கு யாருன்னா வந்தால் அப்படியெல்லாம் கவனிக்க மாட்டோம். அவ்வளோ சூப்பராக கவனிச்சாங்க.
ஏய் Chinna ponnu, என்ன வாய் ஜாஸ்தியாச்சு?
ஐயோ இல்லைங்க அத்தை, இருக்கிறத தான் சொன்னேன்.
என்ன உங்க அக்கா காசு எதனா கொடுத்து அனுப்புனாளா இல்லையா? இல்லை வெறும் கையில் ஓட்டிட்டாளா உன்னை? ஒரு பைசா வாங்காம உன்னை கல்யாணம் பண்ணின்னு வந்ததுக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை. 10 வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி, ஒரு புள்ள குட்டின்னு ஒன்றும் இல்லை. உன்னை கல்யாணம் பண்ணின்னு வந்ததே தண்டம்.
அத்தை அப்படியெல்லாம் பேசாதீங்க அத்தை, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அத்தை. எனக்கு குழந்த பிறக்கலைன்னா நான் என்ன அத்தை பண்ணட்டும்? அது ஏன் தப்பா? அக்கா அழுவாதீங்க அக்கா, எல்லாம் சரியாயிடும், அழுவாதீங்க. உங்களுக்கு கண்டிப்பாக குழந்த பிறக்கும் அக்கா. இவங்க பேச்செல்லாம் நீங்கள் கேட்டு மனசு சோர்ந்து போயிடாதீங்க.
ஆமாம் ஆமாம், இத்தனை வருஷம் ஆகி குழந்தை இல்லை, இனிமே உனக்கு குழந்தை பிறக்க போதா?
எனக்கு நம்பிக்கை இருக்கு அத்தை, கண்டிப்பாக எனக்கு கடவுள் ஒரு குழந்தைய கொடுத்தே கொடுக்குவார்.
ஆமாம் ஆமாம், கொடுக்குவார். கனவு கண்டு உக்காரு. போ போ, போய் வேலையை பாரு போ. உன்னை கட்டின்னு வந்ததுக்கு ஒரே ஒரு லாபம் தான், இந்த வீட்டுக்கு வேலைக்காரி தேவையில்லை. போ வேலையை பாரு.
அம்மா இப்போ என்னம்மா அவளுக்கு வந்து ஓவரா சீன் போட்டுன்னு இருக்கா? என்னவோ இவளுக்கு மட்டும்தான் அக்கறை இருக்கிற மாதிரி. டிஃபன் கொடுக்கறது என்ன, மாத்திரை கொடுக்கறது என்ன, என்னம்மா இதெல்லாம் பார்க்கறதுக்கே இரிட்டேட்டிங்காக இருக்கு. இதெல்லாம் நீ கேட்க மாட்டியா?
நான் எதுக்கடி கேட்கணும்? நீ பண்ண வேண்டிய வேலையெல்லாம் அவ செஞ்சுன்னு இருக்கா, நான் என்னன்னு போய் கேட்குறது? என்னது, நான் பண்ண வேண்டிய வேலையா? ஏன், அவருக்கு தான் உடம்பு சரியாயிடுச்சுல்ல, அப்புறமா எதுக்கு நான் இதெல்லாம் பண்ணின்னு இருக்கணும்? இப்படி எல்லாம் சேவை செய்கிற மாதிரி நாடகம் ஆடி என்ன நம்ம சொத்தை அடிக்கலான்னு பார்க்குறாளா? ஆமாம், நீ உங்கள் அப்பாவை கவனிக்காமல் அவர்கிட்ட சரியாக பேசாமல் இப்படியே தெரிஞ்சுன்னு இருந்த அதுதான் நடக்க போகிறது. அதெல்லாம் இருக்கட்டும். ஆமாம், நீ காலேஜ் போகாமல் யாரோ ஒரு பையன் கூட சுற்றியமே, என்ன விஷயம்? அது அது வந்து அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே. உனக்கு யார் சொன்னா இதெல்லாம்? அதெல்லாம் யார் சொல்லணுமோ அவங்க சொல்லியாச்சு. யார் அந்த பையன்? உங்கள் அப்பாவுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சிச்சு அவ்வளோதான் உன்னை. நீ சும்மா இருமா. யாரோ என்னை பற்றி வேணும்ன்ட்டே இல்லாததும் பொல்லாததெல்லாம் சொல்லியிருக்காங்க. நான் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் காலேஜுக்கு கரெக்டாக தான் போயின்னு இருக்கேன். எனக்கு உன்னை பற்றி நல்லா தெரியும் சௌமியா. இங்கே பாரு, இன்னும் 2 வருஷம்தான் இருக்குது. இந்த படிப்பை நீ நல்லபடியாக முடிக்கணும் சொல்லியிருக்கேன் பாரு. அந்த ஆதிராவை பார்த்து கற்றுக்கடி. பைத்திய மாமா நீ, நான் எதுக்குமா அவளை பார்த்து கற்றுக்கணும்? அதெல்லாம் முடியாது. எனக்கு எப்படி இஷ்டமோ அப்படி தான் இருக்குவேன் நான். அதுவும் இல்லாமல் நான் Love பண்ணுற பையன் பணக்கார வீட்டு பையன். என்னை என்ன நினச்சிக்கினேன்? இங்கே பாருமா, இந்த விஷயத்த நீ தான் அப்பா கிட்ட சொல்லணும். ஆ சொல்லிட்டு என்ன, என் படிப்பு முடிஞ்ச உடனே அவனுக்கே கல்யாணம் பண்ணி கொடுங்க. கொடுத்தன்னா அப்படியே பல்லெல்லாம் உடஞ்சிடணும். நான் வாக்கப்பட்டு போனால் பணக்கார வீட்டுக்கு தான் போவேன், சொல்லிட்டேன் பார்த்துக்கோ. உன்ன மாதிரியெல்லாம் இந்த மாதிரி மிடில் கிளாஸ்லலாம் என்ன கல்யாணம் பண்ணி கொடுக்காதம்மா. ஐயோ கடவுளே, நான் என்னத்தான் பண்ண போகிறேனோ தெரியல. நீ ஒன்றும் பண்ணாத, இப்போதைக்கு நீ வாயை மூடி நிறந்தியனா போதும். ச்சே, ஏன் தான் இவ இப்படி இருக்காளோ தெரியலையே.